இப்போ Retro women's first day first show வந்து எங்களோட ரெண்டு லொக்கேஷன் திருப்பூர் ஈரோட்லேயுமே பிளான் பண்ணியிருந்தோம். Tremendous response. எந்த புதிய புதிய முயற்சிக்கு மக்கள் வந்து நல்ல முயற்சியாக இருந்தால் ஆதரவு கொடுப்பாங்கிறதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். இப்போ சினிமாவில் வந்து ஒன்லி உமன்ஸ் காலையில் ஷோக்கு வரங்கிறது வந்து நடக்குமா அப்படிங்கிறத வரமாட்டாங்க எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் மீறி இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, வந்தாங்க, எவ்வளோ தூரம் என்ஜாய் பண்ணாங்கிறதையும் பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ண ஸ்ரீசக்தி சினிமா ஸ்டார்ட் பண்ண ட்ரெண்டு வந்து இப்போ எல்லா ஊர்லேயும் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது பெரிய நல்ல விஷயம், வரவேற்கத்தக்கது. இப்போ நாம் பண்ணதை பார்த்துட்டு இப்போ வேலூர், திண்டுக்கல் எல்லாத்துலேயுமே இப்போ அவங்க மறுபடியும் அவங்க பண்ணோன்னு நினைக்கிறாங்க. ஸோ நாங்கள் இதோட நேரத்தில் நாங்கள் இன்னும் அடுத்தது வந்து என்ன பண்ணலாங்கிறது அடுத்த மூவிக்கு இன்னும் பெருசாக பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இன்னும் செலிப்ரேஷன் வந்து பெருசாக இருக்குங்கிறத நாங்கள் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறோம். ஸோ ஸ்ரீசக்தி சினிமாஸ் நாங்கள் வந்து இப்போ நெக்ஸ்ட்டு நாங்கள் இங்கே இருக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் எங்களுடைய அடுத்த பிரான்ச் தாராபுரம், கோபிக்குமே அடுத்த மூவிக்கு உண்டான உமன்ஸ் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவை கொண்டு வருவோம். அதே மாதிரி இப்போ நாங்கள் திருப்பூர் பெரிய லொக்கேஷன் பார்த்து திருப்பூர் ஈரோடு தான் இருக்கிறோம். ஸோ நாங்கள் ஜூன் வந்து பொள்ளாச்சியில் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ கம்மிங் அகெயின் நாங்கள் அவங்க பிரான்ச் அவுட் பண்ண போகிறது சூன் இன் ரெண்டு லொக்கேஷன் கோயம்புத்தூர் அண்ட் சென்னையில் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அங்கேயுமே we'll start the same thing. So இது வந்து ஒரு நல்ல முயற்சிக்கு மக்கள் வந்து அபரிமிதமான வரவேற்பு தராங்க. ரொம்ப thanks. First day first show வந்து ஒரு சூர்யா ஃபேன்ஸுக்கு உண்டான மொமெண்ட் மாதிரி கிரியேட் பண்ணிக்கிறோம். ஸோ சூர்யா இந்த ரெட்ரோவோட நிறுத்தாம சூர்யா ஃபேன்ஸ்க்கு வந்து அவங்களோட ரிலேட் பண்ண மாதிரி சூர்யா சாருடைய பழைய மூவிஸ் சாங்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணி அவங்க அதை கூட ரிலேட் பண்ற மாதிரி மாதிரி பண்ணோம். ஸோ அதை ஆடியன்ஸ்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அவங்களே இன்வால்மெண்ட்டாக பார்ட்டிசிபேட் பண்ணி பண்ற மாதிரி பண்ணாங்க. இல்லை, இப்போ இதே ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கு. நாங்கள் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாவே நான் உங்களை ரீச் பண்ணி லிங்க் அனுப்பிச்சிடுறோம். ஸோ நீங்கள் எப்பவும் அப்புறம் ரீச் பண்ணோடனேயுமே நீங்கள் வாட்ஸ்அப் கால் பண்ண ரெகுலராக உங்களுக்கு எவ்வளோ டிக்கெட்னு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் எப்பவுமே டிக்கெட் எப்படி புக் பண்ணுறீங்க அதே மாதிரி தான் பண்ணுற மாதிரியும் இருக்கும்.
இல்ல, அவங்க வந்து இந்த உமன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு வந்து அவங்க வந்து எப்படி காண்டாக்ட் பண்றது தெரியாம நிறைய பேர் இருக்காங்க.
நான்
எப்படி லிங்க் பண்றதுன்னு தெரியலங்கிறாங்க.
வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். அந்த வாட்ஸ்அப் நம்பர்ல மெசேஜ் பண்ண, ஏன்னா நாங்கள் வந்து எப்படின்னா இது எல்லாத்துக்கும் கொடுக்க முடியாது. நம்ம ஜென்ரலாக கொடுத்தோம்னா மென்ஸும் வருவாங்க. ஸோ இது வந்து அவங்கள்ட்ட உமன்ஸ் தான் வர போறாங்களா அப்படிங்கிறத நம்ம ஸ்பெசிஃபிக் தெரிஞ்சுட்டு நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது. அதனால எங்களுக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணாங்கன்னா நாம அவங்களுக்கு வந்து டிக்கெட் லிங்க் அனுப்பிச்சுட்ருவோம்.
திருப்பூர் ஸ்ரீ சக்தி ஃபிலிம்ஸில் ரெட்ரோ பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ஸ்பெஷலாக ஒரு பெரிய திருவிழா மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. First day first show, all women's show தனியாக ஒரு ஸ்க்ரீன் போட்டு ஒரு பெரிய கொண்டாட்டமாக இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Very happy to be here. Hope you all enjoy the movie. Thank you.
Ladies எப்படி வரவேற்பு கொடுக்குறாங்க இந்த படத்துக்கு?
கனிமா வந்து ஒரு பெரிய ஹிட் ஆயிருக்கு. எல்லாருமே வந்துட்டு ரீல்ஸ் எல்லாம் பண்ணி போட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ விமென்க்கு தனியாக ஒரு ஷோ அரேஞ்ச் பண்ணுறதுனால அவங்க மிச்ச கூட்டத்தில் கஷ்டப்படாமல் அவங்களுக்குன்னு நல்ல வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க ஸ்ரீ சக்தி ஃபிலிம்ஸ். அண்ட் எல்லாருக்கும் ரோஸ் எல்லாம் கொடுத்து ரொம்ப ஸ்பெஷலாக ஃபீல் பண்ண வச்சுருக்காங்க. அண்ணாவோட எல்லா சாங்ஸும் வந்துட்டு இங்கே ப்ளே பண்ணி எல்லாத்தையும் கூடயே சேர்ந்து எல்லாரும் பாடி என்ஜாய் பண்ணுறது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சூர்யா சார்ட்ட சொல்லுவீங்க?
சாரி,
சூர்யா சார்ட்ட சொல்லுவீங்களா?
அஃப்கோர்ஸ்
மேம், இதுக்கு முன்னாடி கங்குவா படம் கொஞ்சம் க- ஒரு கலவையான விமர்சனங்களை பெற்றது. இப்போ பார்த்தீங்கன்னா படம் வெளிவரக்கு முன்னாடி இந்த ரெட்ரோ பாடல் வந்து அதிக அளவில் வந்து கிட்டே நல்லா வரவேற்பு பெற்றது. இதை வந்து நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? திரைப்படம் எந்த அளவில் பொதுமக்களோட அவரோட கேரியரில் இந்த படம் எப்படி இருக்கும்னு நீங்கள் ஃபீல்?
ரெட்ரோவில் வந்து சாங்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு. அது ஆக்சுவலாக எந்த படத்துக்குமே வந்து சாங்ஸ் வந்து நல்லா ஹிட் ஆயிடுச்சுனாவே அந்த படத்துக்கு அது ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங்காக இருக்கும். ஸோ கனிமா வந்து வேறு லெவலில் ஹிட் ஆயிருக்கு. அண்ட் கண்ணாடி பூவேவும் அந்த மாதிரி ரொம்ப நல்லா ஹிட் ஆயிருக்கு. ஸோ இதுவே வந்து படத்துக்கு ஒரு நல்ல ஒரு சைனாக நினைக்கிறேன். So hope you all enjoy the movie.
அக்கா, ஒரு செகண்ட், ஒரு செகண்ட், ஒரு செகண்ட்.
Happy to see all of you. என்னோட உள்ள இருக்கிற சந்தோஷத்தை வந்து ஆயிரம் மடங்கு பார்க்குற மாதிரி இருக்கு உங்க எல்லாரும் மூலமா. Thank you for celebrating Retro and hope you all enjoy. Thank you.
போடுங்கப்பா.
தேட்டரில் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஸோ கம்ப்ளீட்டாக.